அனைவருக்கும் வணக்கம். இன்று சொல்வனத்தின் புனைவு வனத்தில் எழுத்தாளர் சோழன், அவரது இயற்பெயர் ராஜராஜ சோழன், அவர்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் சோழன்.
வணக்கம் சரஸ்வதி அம்மா.
இவரது தருணங்கள் கதை நம் தினசரி வாழ்வில் கவனிக்காமல் போவதை கவனமாக ரசிக்க வைக்கும். நம்மை சுற்றி நிகழும் இயற்கையும் மனித உறவுகளும் எவ்வளவு சுகமானவை என உணர வைக்கும் மென்மையான உள்ளுணர்வோடு கூடிய கதை. இயற்கையின் சத்தங்கள் அனைத்தும் பாடலாக அதன் மூலம் இன்னிசையாக உணரப்படுகிறது. நம்ம இந்த உரையாடலுக்கு போகும் முன்னாடி வாசகர்களுக்கு உங்களை பற்றிய ஒரு சிறிய முன்னுரை கொடுங்களேன்.
நன்றி. நான் வந்து ராஜராஜ சோழன். நான் வந்து தொழில் முறையில கணிப்பொறி துறையில இருக்கேன். பயிற்று சாஃப்ட்வேர் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். இது எழுத ஆரம்பிச்சது வந்து 2024லேருந்து தான். நண்பர்களோட ஒத்துழைப்புனால தான் எழுதிட்டு இருக்கேன். ஒரு சில கதைகள் வந்து இணையதளத்துல வெளியாயிருக்கு. மற்றபடி நன்றி.
இந்த கதையில நான் படித்த உடனே ஒரு சில கேள்விகள் என் மனசில் எழுந்துச்சு. அதை வந்து உங்கள் முன்னாடி வைக்கிறேன். இந்த கதையோட கரு வந்து உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நான் வந்து ஒரு தடவை பார்க்கும்போது, பயணம் போகும்போது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு வந்து வேகமாக ஓடிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மைனா வந்து அதை துரத்தி துரத்தி கடும் கோவத்துல வந்து அதை வந்து ஏதோ பாம்பு ஏதோ பண்ணியிருக்கு போல இருக்கு, என்னன்னு தெரியல நமக்கு. ஆனால் அந்த மைனா வந்து எந்த பயமும் இல்லாம அதை விரட்டிக்கிட்டே விரட்டிக்கிட்டே இருந்துச்சு. அதுதான் எனக்கு வந்து ஒரு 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 இது மாதிரி வெளிச்சம் மாதிரி அது எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதை வச்சுதான் அந்த கதையை வந்து எழுதலாம் அப்படின்னு நினைச்சேன் நான்.
மிக்க நன்றி. இந்த கதை வந்து முதல் சில பத்திகள் படிக்கும்போது எனக்கு ஒரு கட்டுரை மாதிரி தோணுச்சு. ஆரம்பத்தில் வந்து ஒரு சிறுகதை மாதிரியே எனக்கு இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நாளோட அனுபவம் போல எழுதினதுக்கு என்ன காரணம்?
நான் இது வந்து ஆரம்பத்துல எழுதின கதை தான் அது. நான் ஆரம்பத்துல எழுதும் போது கதை எழுதுறதுக்கு முன்னாடி கவிதை தான் நிறைய எழுதிக்கிட்டு இருந்தேன். நண்பர்கள்லாம் எழுத எழுத ஆரம்பிச்சோடனே சரி அவங்களோட சேர்ந்து நம்மளும் எழுதுவோம் அப்படின்னு ஒரு முயற்சியாக தான் சில கதைகள்லாம் எழுதினேன். அந்த கதையை தொடங்குறதுக்கு வந்து எப்பொழுதும் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி இயற்கையை வந்து வர்ணிக்கிறது, அப்புறம் இயற்கையில உள்ள சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ஆரம்பிக்கிறது. அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது அந்த கதைக்கு எனக்கு வந்து உள்ள போறதுக்கு வந்து கொஞ்சம் எழுதுறதுக்கு கொஞ்சம் வசதியா இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த மாதிரி எழுதுறது இல்லை, நான் டைரக்டா கதைக்கு போயிடுறது. ஆனா ஆரம்பத்துல எழுதும் போது இந்த மாதிரி வர்ணிச்சு எழுதுறது ஒரு கதைக்கு வந்து உள்ள போறதுக்கு சரியா இருக்கும்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சது தான். இதுல வர்றது எல்லாமே நான் சுத்தி நடக்கிறது தான் அப்படியே எழுதியிருக்கேன். பாதி கதை வந்து நான் பாக்குறது, மீதி கதை வந்து புனைவா இருக்கு.
நல்லா இருக்கு. அதாவது இயற்கையை வந்து முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு கதைக்குள்ளே போகும்போது அது படிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி பல கதைகள் நான் வந்து படித்ததில்லை, இருக்குமா இருக்கும். இந்த கதை வந்து எழுதுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு?
நான் பெரும்பாலும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல எழுதி முடிச்சிருவேன் ஒரே டிராஃப்ட்ல.
ஓ!
இல்லைன்னா ரெண்டு இதா உட்காந்து எழுதுவேன். இப்ப இந்த இது கதை வந்து ஒரே டிராஃப்ட்ல 2 மணி நேரத்துல எழுதி முடிச்சிட்டேன். ஆனா அது திருத்துறது அதுக்கு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் சொல்வனத்துக்கு அனுப்புனேன் அந்த கதையை.
கதையில முதல் பகுதி முழுக்க நீங்களே சொன்னீங்க, மழை, மரங்கள், பறவைகள், அணில், அப்புறம் இயற்கை வெளிப்படுத்துகிற பலவித ஒலிகள், அதெல்லாம் அதிலிருந்து எழுப்பப்படும் பலவித ஒலிகள், அதனால் வரும் இன்னிசை, இதுதான் முக்கிய பங்கு வகிக்குது. ரொம்ப உங்களுக்கு இயற்கை மீது அதீத ஈர்ப்பு இருக்குமோ? அதனால தான் இப்படி எழுத்துக்கள் வந்து எழுகின்றனவோ?
இல்ல, ஆரம்பத்துல வந்து இந்த இயற்கை சம்பந்தமான இயற்கை வேளாண்மை அந்த புத்தகத்தெல்லாம் ஆரம்பத்துல படித்தோம். அதுக்கப்புறம் அது அது அதை படிக்கிறது இல்லை, விட்டுட்டோம். இப்போ வந்து இப்ப கவிதை எழுத ஆரம்பிச்சோடனே இப்ப இயற்கையை வந்து கொஞ்சம் இன்னும் உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிக்கிறதுனால அது அப்படியே எழுத்துக்குள்ளேயும் வந்துடுது. அது அது பெரும்பாலும் தவிர்க்க தான் நினைக்கிறேன் நான். இருந்தாலும் அந்த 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 கதைக்கு வரும்போது அதை எழுதாம எழுதாம போக முடியல. அதை எழுதிட்டு தான் நான் கடக்கிற மாதிரி இருக்கு கதையில.
பரவாயில்ல, அப்படி அப்பப்போ எழுதுறது அழகாக தான் இருக்குது. இயற்கையை வந்து வர்ணிக்கும் பொழுது ஒரு மாதிரி ஒரு தனி ஒரு ஒரு இன்பமான ஒரு உணர்ச்சி வரத்தான் செய்யுது. அப்புறம் வந்து பள்ளிக்கூட சூழல், இதில் வந்து மிக விரிவாக படிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் கதையை படிக்கும்போது அவங்க அவங்க பள்ளிக்கூடத்தில் இருந்தபொழுது இருந்த அந்த பள்ளி வாழ்க்கையை வந்து நினைவூட்டுகிற விதத்தில் இருக்குது. நீங்கள் ஆசிரியருங்கிறதுனால அந்த தொழில் மீது உள்ள பிணைப்பினால் இப்படி எழுதுவதற்கு உங்களுக்கு தோணிச்சோ, அதான் காரணமோ?
இல்ல, அந்த நம்ம எப்பொழுதும் நம்ம இருக்கிற ப்ரொஃபஷனை வந்து எழுத மாட்டோம். இது வந்து இந்த கதையில வந்து அந்த பாம்புங்கிறது பாம்பு கிடையாது. அது ஏதோ ஒண்ணு உள்ள வரும், ஏதோ ஒண்ணு நம்மளை வந்து மாத்தும், நம்மளும் மாறி போயிடுவோம் கொஞ்ச நாள்ல, திருப்பி வந்து இயல்புக்கு வருவோம். அது மாதிரி அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும்.
ஓ.
ஏதாவது வரும். அதுதான் நான் சொல்ல வந்தேன் அந்த கதையில.
ஓ.
எதுனாலும் இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கலாம், இல்லை வந்து வேற ஏதாச்சும் லீவா இருக்கலாம், விடுமுறையா இருக்கலாம், ஏதோ ஒன்று வந்து அப்படி ஏதோ ஒன்று மாத்தும் கொஞ்ச நேரம் நம்மள.
ஓ.
அதுல நம்ம சில சில இதுல சமாளிச்சு அதுல இருந்து வருவோம். சில சமயத்துல அது வந்து நல்ல விதமா இருக்கும், இல்ல வேற மாதிரியான எதிர்வினையும் வரும். அதை தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆக்சுவலா அந்த கதையில வந்து பாம்பு வர மாதிரி இல்லை, அதை வச்சு வாசகர்களுக்கு வேற ஏதாச்சும் நம்ம வந்து திங்க் பண்ண வைப்போமே, யோசிக்க வைப்போமே அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அதை எழுதுனேன். ஆக்சுவலா கதையில வந்து பாம்புலாம் கிடையாது, அது ஒரு இதாக தான் நான் ஒரு படிப்பமாக தான் அதுக்குள்ள வச்சிருக்கேன் நான்.
ஓ, நான் நினச்சேன் அந்த அரவத்தை பற்றி எழுதும்போது அந்த பள்ளியோட சுற்றுச்சூழல் நிலைமை, அதாவது பள்ளி வாழ்க்கையில் இருக்கிற ஒரு நிஜத்தன்மை, அதெல்லாம் பற்றி சொல்கிறீங்களோ அப்படின்னு யோசித்தேன். ஆனால் அது இல்லை. ஏன்னா ம்.
இல்ல, அது அப்படி அது இல்லை, அது இல்லை. ஏதோ அதாவது அந்தந்த வாசகர்களுக்கு விட்டுட்டேன் நான். அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம், நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம்.
ம்.
அதை அவங்க வந்து இது பண்ணிக்கணும். இதை அது வந்து ஒரு இதா அது வந்து அரவத்தை வச்சு அது சொல்லுவோம் அப்படின்னு நினைச்சேன் அதுல.
நீங்கள் ஒவ்வொன்றும் வந்து அந்த கதையில் வந்து நடந்த நிகழ்ச்சிகள் மாதிரி இருக்கிறதுனால நான் நினச்சேன் இதுவும் வந்து நிஜமாவே ஒரு பாம்பு அங்கே வந்துச்சு போல அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன் கதை படிக்கும்போது. நீங்கள் சொல்கிற கோணத்தில் எனக்கு அதை எண்ணவே தோணலை. அப்புறம் வந்து சஞ்சனா, நித்யா, புவனா இந்த மாதிரி சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு குணாதிசயம் இருக்கிற சக மாணவியரை நான் படிக்கும்போதும் பார்த்துருக்கேன். ஏன் இவங்களெல்லாம் இந்த கதையில புகுத்தினீங்க?
அது எனக்கு வந்து இந்த கவனம் வந்து சில பேர்கிட்ட வந்து பயங்கர கவனம் இருக்கும். கரெக்ட், நல்லா கவனிப்பாங்க. என்னை விட அப்சர்வேஷன் நிறையா உள்ளவங்க இருப்பாங்க. அவங்க சொல்லும் போது பயங்கர ஆச்சரியமா இருக்கும். இதை இத்தனை நாள் நமக்கு தோணலையே, இதை நம்ம கவனிக்கலையே, இவங்க கவனிச்சு சொல்றாங்களே.
ம்.
அதுதான் நான் வந்து இதுல சொல்லணும்னு அதையும் சேர்க்கலாம், சேர்த்து சேர்க்கலாம் அப்படிங்கிறது தான். அது வரும்போது அவங்களும் சேர்ந்து வந்துடுறாங்க. அந்த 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 நிஜ மனிதர்களும் சில பேர் உள்ள வந்துடுறாங்க கதையில.
கதை முழுசும் ஒரு கவிதைக்கு அருகிலான நட. ஆனால் நீங்கள் சொன்னீங்க, எனக்கு இப்போ காரணம் புரியுது. இயற்கையோட ஒலிகள், நிறங்கள், உணர்ச்சிகள் வார்த்தைகளால் ஒரு ஓவியம் போல வரைஞ்சிருக்கீங்க கதையை. அதை ஒரு உதாரணம் சொல்லணும்னா, மழை துளிகள் இலைகளில் தங்கியது பறவைகளுடன் விழித்து கொண்டது போன்றன அப்படின்னு. நீங்கள் வந்து உங்களுக்கு கவிதை எழுதுறதுல வந்து ரொம்ப ஆர்வம் இருக்குன்னு இதை படிக்கும் பொழுதே நான் வந்து அனுமானம் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் சொல்கிறீங்க முதல்ல கவிதை தான் எழுதிட்டு இருந்தேன் அப்படின்னு.
அதுதான், அதனால தான் அந்த மாதிரிலாம் நீங்கள் எழுதியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் கதையில், இல்லையா?
ஆமா, அதான் கரெக்ட் தான் நீங்க சொல்றது. கவிதை வந்து நான் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். இப்ப உள்ள கதையில வந்து அது மாதிரி அதுல இப்ப எழுதுறது இல்ல. நான் ஆரம்ப கட்டத்துல அந்த கவிதையை விட்டுட்டு வர முடியல என்னால. அதுலயே அதுவும் சில கதைக்கு தேவைப்பட்டா அதை அப்படி எழுதுறது, இல்லைன்னா அதை வந்து தவிர்த்துடுறது அந்த மொழியை. அது வந்து படிக்கிறவங்களுக்கு வந்து எதுவும் இதாயிடக்கூடாது, பிளிஸ்ஸை தான் கொடுக்கணும், வேற எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுல கவனமா இருக்கேன்.
ம். ஆனால் அதோட தாக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, அது தெரியுது.
ஆமா, அதுல எழுதி எழுதி தான் அதுல இருந்து வெளில வரணும் போல இருக்கு.
அப்புறம் வந்து இந்த கதையில் கதாபாத்திரத்தில் அவங்களுக்குள்ள அன்றாட வழக்கங்கள், அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் காப்பி டீ விவாதம், அப்புறம் பள்ளிக்கு செல்கிற ஒரு பரபரப்பு, வாகன விபத்து, அப்புறம் தமிழ் மற்றும் அருண் இடையேயான உறவில் இயல்பான ஒரு குறுஞ்சண்டைகள், அப்புறம் தமிழ் வந்து இந்த விண்டோ ஸ்க்ரீன் விற்கிற அந்த குழந்தைக்கு வந்து உதவுறா. நீ என்ன 50 தான் கொடுத்த, 100 கொடுத்துருக்கலாமே, நீ கொடுத்துருக்கிறது தானே அப்படின்னு அவ கேட்பா. இதெல்லாம் வந்து வாழ்க்கையோட யதார்த்தங்கள். இதெல்லாம் எப்படி ஒரு நம்ப தகுந்த விதத்தில் இப்படி அழகாக சித்தரித்ததுக்கு என்ன பின்னணி?
இல்ல, நம் வழக்கமா நான் பாக்குற பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா எப்பொழுதும் இருக்கிற மாதிரி அதே பணிவோட அதோட அப்படியே தான் இருப்பாங்க. நம்ம கொஞ்சம் மாத்தி எழுதுவோமே, ஏன் இவங்க இவ்வளோ பணிவா இருக்காங்க, இவ்வளோ அடக்கமாவே இருக்காங்க, கொஞ்சம் எய்த்து பேசலாமே, கருத்துக்கள்லாம் சொல்லலாமே அப்படிங்கிறது கொஞ்சம் மாத்தி தான் எழுதுனேன். நான் பார்த்த வரைக்கும் எல்லாரும் அப்படிதான், எங்க அம்மா எல்லாரும் ரொம்ப பணிவா தான் இருப்பாங்க கணவர்கள்ட்ட. நான் கொஞ்சம் மாத்தி எழுதுவோமே அப்படின்னு எழுதுனேன். அப்புறம் அந்த விண்டோ ஸ்கிரீனை வந்து திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகும்போது அந்த பஸ் வந்து அந்த பஸ் ஸ்டாப்ல நிற்கும். நிற்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். அதை தான் கொஞ்சம் மாத்தி எழுதியிருக்கேன் நான். அது நமக்கு பயமாவும் இருக்கும், ஏதாச்சும் இடிச்சிருமோ யாராச்சும், இவங்க பாட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போறாங்களே, தொடச்சிட்டு இருப்பாங்க, வாங்குவாங்க.
ம்.
நான் வந்து அந்த சிறுமியை வச்சு எழுதியிருக்கேன், கொஞ்சம் இது பண்ணி மாத்தி எழுதணும்னு.
ஆமாம், நான் கூட இதை அனுபவப்பட்டிருக்கேன். ஆமாம், அப்படியே ரொம்ப பஸ்ஸு கிளம்புற வரைக்கும் அவங்க நின்றுட்டு அம்மா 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 அம்மான்னு இடிப்பாங்க. ரொம்ப பயமாக இருக்கும் எனக்கும். ம். அப்புறம் வந்து அந்த தேர்வு அமைதியில் வந்து ஒரு தேன் சிட்டு வந்து அந்த இலையில வந்து நூலை பிரித்து வட்டமாக ஒரு கூடு கட்டும். அப்புறம் பக்கத்தில் ஒரு கூடு இருக்கும். அது துணையோடு இந்த கூட்டுக்கும் அந்த கூட்டுக்கும் போயிட்டு வந்திருக்கும். நீங்கள் உங்களோட எழுத்தில் ரொம்ப அழகாக எழுதியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு மாணவன் வந்து ஏதோ ஒரு கேள்வி கேட்டோன்னே இந்த காட்சி கலைஞ்சு போயிடும். இதை நீங்கள் வந்து விவரிச்சிருக்கிற விதத்தை பார்த்தா நீங்கள் நிஜமாவே இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஒரு பரீட்சை நடக்கும்பொழுது பார்த்துருப்பீங்களோ, அந்த அனுபவத்தை தான் நீங்கள் புகுத்திருக்கீங்களோ கதையில் அப்படின்னு நான் யோசித்தேன். அப்படியா?
பரீட்சைப்ப இல்லை, ஒரு விடுமுறையில வந்து நாங்க பயணம்லாம் போகும்போது சில இடத்துல வந்து தவிர்க்க முடியாம காத்திருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி காத்திருக்கும் போது நமக்கு சிலதை பார்க்கலாம் நம்ம. அப்படி பார்த்ததுதான் அந்த நிகழ்ச்சி அப்படியே எழுதியிருக்கேன் நான்.
கதையில வந்து நீங்கள் சொல்லியிருப்பீங்க, என்ன நல்ல செய்தி என்றேன், அவள் எதுவும் கூறாமலே என் அருகே வந்து என் மீது சாய்ந்து கொண்டாள், மல்லிகையின் மணம் வீசியது அப்படின்னு முடிவில். அது எப்படி இந்த முடிவை தேர்ந்தெடுத்தீங்க? அதுவும் வாசகர்களுடைய அனுமானத்துக்கே விட்டுட்டீங்க, அதுக்கு என்ன நோக்கம்?
அது சில கதையில வந்து அப்படிதான் நம்ம கதையோட ஓட்டத்துல போயிட்டே இருக்கும்போது கதை ஒரு இடத்துல நின்றும். அதுக்கு மேல நம்ம அதை நம்ம எழுதி அந்த கதையை வந்து எதுவும் பண்ணிட வேண்டாம். நான் அந்த கதையோட ஓட்டத்திலேயே அது அந்த இடத்துல அப்படியே நின்றுச்சு கதை. அதோட அப்படியே கதையை இது பண்ணியாச்சு. எதுவும் திட்டமிட்டுலாம் எதுவும் பண்றது எழுதுறது இல்லை, முடிவுலாம் இது பண்றது இல்லை. கதை எழுதும் போதே நமக்கு அந்த டிராஃப்ட் எழுதிட்டே இருக்கும் போதே அந்த இடத்துல வந்து கதை வந்து அங்கே போய் நின்றும். அது வாசகர்கள்ட்டே விட்டாச்சு, அவங்களா திங்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லும் போது சந்தோஷமா இருக்கும். சரி, இதுல உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து தோணுது அப்படின்னு. அந்த கேப் தான் நான் அங்கங்க இருக்கணும்னு நான் நினைக்கிறது. அது சில கதையில வரும், சில கதையில வராது. அதை நான் அப்படியே எழுதிடுறது.
உங்களோட நண்பர்கள் வந்து இதெல்லாம் படித்து, உறவினரோ அவங்கெல்லாம் இதை படிச்சுட்டு எப்படி இருந்தது இந்த கதை அப்படின்னு உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டாங்களா?
ஆமா, தமிழ்னு ஒருத்தர், அவர் வந்து டைரக்டர், திரைப்படத்தை எடுத்துட்டு இருக்கிறதுக்காண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. குறும்படம்லாம் நிறைய எடுத்திருக்காரு.
ம்.
அவர் வந்து கரெக்டா சொன்னார், அவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படின்னு.
ம்.
ஸோ சரி, அது வந்து அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு. இந்த மாதிரி ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லும் போது
நான் அதான் நான் அதான் நினச்சேன். நான் கூட அதான் நினச்சேன். ம்.
அது விரிவாலாம் எழுத வேண்டாம்னு நான் விட்டுட்டேன். அவங்கவுங்க ஃபீல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். நல்லா இருந்தது. ம். நீங்கள் வந்து கணினி துறையில் வந்து ஆசிரியராக இருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு இந்த எழுத்து துறையில் எப்படி ஆர்வம் வந்தது? நண்பர்கள்லாம் புகுத்தினாங்கன்னு சொல்கிறீங்க, ஆனாலும் உங்களுக்கும் ஒரு உள் உணர்வு வந்து எழுதணுங்கிற ஆர்வம் இருந்திருக்கும் இல்லையா? இல்லைன்னா எழுத முடியாது.
ஆரம்ப கட்டத்துல கவிதை எழுதி பார்த்துருக்கேன் கல்லூரி படிக்கிறப்போ. அதுக்கப்புறம் அது வந்து ஒரு பெரிய சீரியஸா இல்லாம விட்டுடாச்சு. அப்புறம் ஒரு 2023, 24ல வந்து நம்ம நண்பர்கள் குழு வந்து நல்ல குழு வந்து அமைஞ்சிச்சு. அதாவது டால்ஸ்டாய் ஸ்டோர்னு தஞ்சாவூர்ல இருக்கு. அதுதான் நாங்க வந்து எப்பொழுதும் சந்திக்கிற இடம்.
ம். இலக்கிய கூட்டம். ம்.
இலக்கிய கூட்டம், நண்பர்கள் கொஞ்சம் சீரியஸான, எப்பொழுதும் பேசிட்டே போயிடுவாங்க எல்லாரும்.
ம்.
இது கொஞ்சம் சீரியஸான நண்பர்கள் கிடைக்கும் போது நமக்கும் ஒரு ஆர்வம் வந்துச்சு.
ஆ. ம்.
அதுல வந்து அச்சுதன், சந்தான கிருஷ்ணன், கலித்தேவன், அப்புறம் தமிழ், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீவிரமா இருப்பாங்க.
ம்.
தீவிரமா இருக்கிறதோட அவங்க தீவிரமா கூட அடுத்தவங்களையும் ஆர்வம் ஊட்டுவாங்க.
ம்.
அப்படி அவங்க வந்து கொடுத்த ஒரு உத்வேகம் தான் எழுதுறதுக்கு வந்து ஈடுபாடு இன்னும் அதிகமானதுக்கு காரணம் அதுதான். இப்போ ஒருத்தர் எழுதும் போது நம்ம இவங்க எழுதிட்டாங்களே நம்மளும் எழுதுவோம், எழுதி பார்க்கலாமே அப்படின்னு அவங்க இதழ் ஆரம்ப கட்டத்துல 2-3 பேர்த்தோட வந்து இணையதளத்துல வந்துருச்சு.
ம். கரெக்ட். ஆமா.
வந்தோடனே நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, சரி நம்மளும் எழுதலாம் போல இருக்கே, நம்ம அனுப்பி பார்க்கலாமே.
ம். ம்.
அது வரைக்கும் ஒரு தயக்கமா இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அனுப்பி பார்க்கும்போது முதல் முதல்ல வந்து மயிர் இதழ் தான் உடனே என்னோட கதையை மொத மொத எழுதுனேன். அந்த மொத எழுதின கதையே வந்துருச்சு.
ம்.
வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி அப்ப எழுதுவோமே. அதே போல சொல்வனத்துல வந்து மொத மொத கவிதை வந்து சொல்வனத்துக்கு தான் நான் அனுப்புனேன் நான் கவிதை. அது அவங்க உடனே பிரசுரம் பண்ணிட்டாங்க. அது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு. இதுதான் நான் என்னோட இது எழுத்தை பொறுத்த வரைக்கும்.
ம். நீங்க முதல்லயே சொல்லிட்டீங்க, இந்த கதை வந்து 2 மணி நேரத்தில் எழுதிட்டேன்னு. பொதுவாகவே அப்படிதானா? உட்காந்திங்கன்னா கதை எழுதிடுவீங்களா?
அப்படிதான் 2, ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரத்துல எழுதிடுவேன் பெரும்பாலும் எல்லா கதைகளையும். சில கதைகள் மட்டும் ஒரு ரெண்டு தடவை உட்காந்து இல்லைன்னா 3 தடவை உட்காந்து எழுதிடுவேன். பெரும்பாலும் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு மேல இது வரைக்கும் எழுதுனதில்லை. அதுக்குள்ளேயே எழுதி முடிச்சிருவேன் நான் கதையை.
ம். இந்த மாதிரி கதையெல்லாம் எழுதுறதுக்கு அவங்க நண்பர்களை தவிர உங்களுக்கு ஆதர்ச எழுத்தாளர்கள் இவரை பின்பற்றி எழுதுகிறேன் அப்படின்னு யாராவது இருக்காங்களா?
பின்பற்றின்னு இல்லை, எல்லாரோடையும் படிச்சிருக்கோம். எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன், அப்புறம் அசோகமித்ரன், அப்புறம் நாஞ்சில் நாடன்.
ம். ம்.
சில எழுத்தாளர்களை வந்து நம்ம சந்திச்சிருக்கோம். நாஞ்சில் நாடனெல்லாம் நேராக சந்திச்சிருக்கும் போது அதெல்லாம் ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துச்சு.
ம். ம்.
பட் அப்போ எழுதணும்னு தோணல. அப்போ சந்திக்கும் போது அவங்களோட பேசிக்கிட்டு இருப்போம். பட் அவங்களோட எழுத்து வந்து எப்பொழுதும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய இதுதான்.
ம்.
இந்த கதை வந்து வாழ்க்கையில் ஒரு சாதாரண தருணங்களில் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு அழகை எடுத்துரைக்கிற ஒரு நுட்பமான ஒரு காவியம் போல எனக்கு தோணுச்சு. அது வந்து இயற்கையோட மனித உணர்ச்சிகளையும் இணைக்கும் இந்த கதை வந்து வாசித்த போது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. இது வந்து ஒரு நாள் வாழ்க்கையின் சித்திரம். இது வந்து கதை ஒலி வந்து மெதுவான சுழற்சியோடு நகருது. இயற்கையோடு பழகும் மனிதர்களுடைய மனநிலையும் பள்ளி வாழ்க்கையில் சிறு சிறு தருணங்களும் குடும்ப உறவுகளும் மனித பரிவு நிறைந்த நிகழ்வுகளும் ஒன்றோடொன்று பின்னப்பட்டு ஒரு நாள் முழுவதும் நிகழ்வுகள், மனக்கணிப்புகள், இயற்கை தரும் இன்னிசை ஒலிகள், வாசனை, காட்சிகள், பசுமை என அனைத்தையும் மிக அருமையாக தொடர்புபடுத்தி எழுதியிருக்கிறீர்கள் சோழன். இன்று உங்களை சந்தித்து உரையாடியதில் மிக்க மகிழ்ச்சி, நன்றியும். உங்கள் எழுத்துப்பணி மென்மேலும் சிறக்க சொல்வனம் சார்பாக எங்கள் வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
மிக்க நன்றி அம்மா, சரஸ்வதி அம்மா.
சொல்வனத்தின் புனைவு வனத்தில் மீண்டும் சந்திக்கும் வரை அனைவருக்கும் வணக்கம்.